ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Baby's gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான டிஷ் தான், முருங்கைக்கீரை சூப் வைக்கலான்னு இருக்கேன். முருங்கைக்கீரை சேர்த்துக்கங்க, நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இது. நல்ல ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது. வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை கீரை சேர்த்துக்கங்க. கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, thanks for வாட்சிங். Welcome Babies gallery. சூப்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு மஸ்ட்டு. இதை நான் இடிச்சு தான் நான் சூப்பு வைப்பேன். நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணலான்னு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப் ரெடி பண்ணிக்குவோம். முருங்கைக்கீரை கிடச்சிச்சு, நீங்கள் வாங்கி சேர்த்துக்கங்க. ரத்த சோகை, ரத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குன்னு சொல்லி. அப்போ நம்ம வந்து இது மாதிரி முருங்கைக்கீரை டேட் தான் எடுத்துக்கணும். டேப்லெட் சாப்பிட்றத விட இதே மாதிரி இயற்கை ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. Thanks for வாட்சிங். Welcome to Baby's gallery. Soup ready பண்ணிவிடுவோம். இன்னைக்கு ஒரு சிம்பிளான சூப் தான் ரெடி பண்ணியிருக்கேன். உரமோர் ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டில் தயார் பண்ண பசும்பாலில் உரமோர் ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அம்மாவுக்கு சூப்பு. நான் கேட் ரைஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். கேட் ரைஸ் ரெடி பண்ணல, தாளிச்சு செய்யல, சும்மாவே ஊற்றிக்கலான்ட்டு. ஏன்னா பசும்பால் தயிர் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இன்றைக்கி ஒரு சிம்பிளான டிஷ் தான்.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Baby's gallery. Like பண்ணதுக்கு ரொம்ப thanks. பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான டிஷ்ஷு முருங்கைக்கீரை சூப்பு, பசும்பால் தயிர். ஏன்னா வந்து ரொம்ப புளிச்ச தயிர் எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு சளி வைக்கும். இது காலையில் உர ஊற்றின தயிர். நம்ம மதியானம் 1:30 2 மணிக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக புளிச்சு கரெக்டாக இருக்கும். பசும்பால் தயிருங்கும் போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இடித்து வச்சுருக்கேன். புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து Babys gallery. நான் போடுறது குக்கிங் வீடியோ. பூண்டு சேர்த்துக்கங்க. பூண்டு வந்து ஒரு அது ஆன்டிபயோட்டிக் தான். சின்ன வெங்காயம் கிடைச்சாலும் சேர்த்துக்கங்க. எல்லா சமையலும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது அது நல்ல உடம்புக்கு ஹெல்த்தி. பெரிய சப்போஸ் சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். இருந்தாலும் சின்ன வெங்காயம் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணிவிட்டு பொறுமையாக வாட்ச் பண்ணுறீங்க. Welcome to Baby's gallery. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி. கீரை சூப்பு வச்சு அந்த ஒரு மதியான டயத்தில் ஒரு 11 o'clock டயத்தில் இதே மாதிரி நீங்கள் ஒரு பவுலில் வச்சு நீங்கள் சூப்பு குடிங்க. பசங்களுக்கும் கொடுங்க. பசங்களுக்கு அந்த கீரையை ஃபில்டர் பண்ணி கூட கொடுங்க. ஏன்னா கீரை பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சாப்பிடாதுங்க. அதனால் அந்த ஜீரகத்தூள் மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி பிள்ளைங்களுக்கு சும்மா ஒரு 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 அரை கிளாஸ் கொடுங்க. அது ரொம்ப ஒரு ஹெல்த்தி. பொட்டேட்டோ ஃப்ரை கேட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். பசும்பாலில் தான் நான் தயிர் உரப்புத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிடுவோம்.
ஜீரகத்தூள், பெப்பர் தூள். கீரை கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். கீரையை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டேன். கீரையை நல்லா வடிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்கிறோம், கொதிக்கும் போது இந்த கீரையை போடுறோம். நல்லா கொதிக்கட்டும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் கீரை இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. சிட்டி சைடு உள்ளவங்களுக்கு கிடைக்காது, கிடைக்கிது. அதை நம்ம போய் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போய் வெளியில் வாங்கிட்டு வரணும். இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் வில்லேஜில் இருக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிற மாதிரி நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் முருங்கை மரம் வளர்ப்போம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு ஒரு வெஜிடபிள்ஸ் இல்லையா, உடனே நாங்கள் இது முருங்கைக்கீரையில் ஒரு கூட்டு வச்சு சாப்பிடுவோம், ஒரு பொரியல் வச்சு சாப்பிடுவோம். ஒரு வில்லேஜில் இருக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. Thanks, நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அந்த டிஷ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஜீரகப்பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகப்பொடி நல்ல டைஜஷனுக்கு நல்லது. Thanks for வாட்சிங். Welcome to Baby's gallery. புதுசாக வந்திருந்தீங்கன்னா பேபிஸ் கேலரியை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுறது குக்கிங் வீடியோ. சும்மா கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. சூப் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு.
நான்வெஜ் சூப் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இது மாதிரி வெஜிடேரியன் சூப்பும் சாப்பிட்லாம், வெஜிடபிள் சூப்பும் சாப்பிட்லாம். சீக்கிரம் பெரியவங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும். முருங்கைக்கீரை கிடச்சிச்சின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். எல்லா கீரைக்கும் ஒவ்வொரு சத்து இருக்குது. மணத்தக்காளி கீரை வயிறு புண்ணு ஆற்றும். வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். சிறுகீரை இதெல்லாம் எல்லாருக்குமே ஒவ்வொரு கீரைக்கு ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குது. கசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. கசலாங்கண்ணி கீரை எங்கள் கிராமத்தில் கிடைக்கும். அதுவும் நல்ல ஒரு ஹெல்த்தி. அது முடி வளர்கிறதுக்கு ரொம்ப, ஹேரில் முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும். க்ரோத்துக்கு நல்லா முடி வந்து நல்லா கருமையாகவும் ஆகும். இதே மாதிரி ஒவ்வொரு கீரைக்கும் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. Thanks for வாட்சிங். Welcome to Baby's gallery. கழுவிட்டியம்மா? சூப் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில எங்கள் அம்மா கத்திரிக்காய், இது வந்து ஒரு நேபர்ஸ் கொடுத்த பயிர் கத்திரிக்காய். எங்கள் வில்லேஜில் பயிர் இருக்கும். பயிருனா அதில் வந்து வெத்தலை. எங்கள் ஊரில் வெத்தலை இது ரொம்ப ஃபேமஸ். லால்பேட்டை வெத்தலை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த வெத்தலை கொடிக்கான்னு சொல்லுவாங்க. அங்கே வளைஞ்ச கத்திரிக்காய், எந்த ஒரு மருந்தும் இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இது. அம்மா வந்து இதில் கத்திரிக்காய் பொரியல் பண்ணுன்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய், நல்லாயிருக்கும். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய். இதில் நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இருக்கு. Thanks for வாட்சிங். லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் நேம் வந்து Babys gallery.
இன்றைக்கி நான் ரைஸ் குக்கரில் தான் ரைஸ் வைக்க போகிறேன். நான் ரைஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீரை கொஞ்சம் முத்தலாக தான் இருக்குது, அப்படியே மரத்து இருக்குது, மழை பெஞ்சு மரத்து இருக்கு. ஓகே, பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப thanks. Rice எடுத்துட்டேன். இதெல்லாம் களைஞ்சி நான் ரைஸ் குக்கரில் வச்சுட்டு வந்துடுறேன். இன்னைக்கு ஒரு லைட்டான ஃபுட்டு தான். சூப்பு, கத்திரிக்காய் பொரியல், பசும்பால், தயிர். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ். இன்னைக்கு லைட்டான ஃபுட்டு. தயிர் சோறுக்கு இது உருளைக்கிழங்கு ஃப்ரை. நல்லா இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட போகிறோம். எப்போவுமே நம்ம விட இதே மாதிரி என்னைக்காச்சும் வீக்லி ஒன் டேஸ் இதே மாதிரி ஒரு லைட்டான ஃபுட் எடுத்துக்கோங்க.
சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல பெப்பர், ஜீரகம் இதெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வச்சுருவோம். ஓகே, சூப் சூப்பராக இருக்குது. ஓகே, கீரை சமைச்ச பிறகு நம்ம உடனே மூடி வைக்கக்கூடாது. ஏன்னா மூடி வச்சுட்டா அந்த கீரையோட நிறம் மாறி சொல்லுவாங்க. அது ஓப்பன்லேயே இருக்கட்டும். கீரை கொஞ்ச நேரம் சென்று மூடி. கத்திரிக்காய் பொரியல் பண்ணிடலாமா? கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ண ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம கிச்சனில் முக்கியமானது இந்த அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியை எடுக்காத நாளும் இருக்காது, டேயும் இருக்காது. ஒரு நாளாவது இந்த அஞ்சரை பெட்டிக்கு ரெஸ்ட் கிடையாது. டெய்லி இதை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஒரு வடமிளகாய் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. உளுத்தப்பருப்பு இல்லை, அதில் கொட்டி வச்சுக்கிறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அஞ்சரை பெட்டியில் உளுத்தம்பருப்பு இல்லை. கடுகு உளுத்தம்பருப்பு இருந்தால் தான் கீரைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அஞ்சரை பெட்டி வெயிட் பண்ணிட்டோம். நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணோம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரை பண்ணிக்கிறோம். அந்த உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டுக்கிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம்.
யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கத்திரிக்காய் பொரியல்? கொஞ்சம் ஆயில் போட்டு, ஏன்னா கத்திரிக்காய் வதங்கணும்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் எனக்கு தோட்டத்தில் கிடைக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்குவோம். சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் பொரியல். Thanks for வாட்சிங். லைக் பண்ணிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.